எப்படி sewvanthi குழுவினர் தப்பிச் சென்றார்கள் என்கிற கேள்விக்கும் ஒரு பதில் ஊகத்தினுடைய அடிப்படையிலே அல்லது சில கசிந்திருக்கின்ற தகவல்களுடைய தரவுகளுடைய அடிப்படையிலே வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது kurunakar ல இருந்து ஊர்காவற்துறைக்கு சென்று ஊர்காவற்துறையிலே இருந்து கோடி கடற்கரைக்கு, அதாவது இந்தியாவினுடைய கோடி கடற்கரை அல்லது தொண்டி கடற்கரை என்று அழைக்கப்படுகிற பகுதிக்கு சென்று அங்கிருந்து இந்திய நாட்டிற்குள்ளே உட்பிரவேசித்திருக்கலாம் என்கிற ஒரு கருதுகோள் எழுப்பப்படுகிறது. ஏனென்றால் இந்த தொண்டி கடற்கரைக்கு சென்றால் அங்கே கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு என்று சொல்லியும் வெளிப்படுத்தப்படுகிறது. இந்த பின்னணியிலே ஒரு விடயம் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இந்த ஊர்காவற்துறை வழியாக, அதாவது ஊர்காவற்துறையினுடைய கண்ணகை துறைமுகத்தின் ஊடாகத்தான் எழுவைத்தீவு, analathivu போன்ற தீவுகளுக்கான பயணங்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. நெடுந்தீவு, அதே நேரத்திலே நயினாதீவு போன்ற தீவுகளுக்கு குறிகட்டுவான் துறைமுகத்தினூடாக பயணப்படுகின்ற அந்த நிலைமைகள் காணப்படுகிறது. ஆனால் குறிகட்டுவான் துறைமுகத்திலே இலங்கை கடற்படையினுடைய அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகமாக காணப்படுகின்றன. அதிகமான யாத்ரீகர்கள் சென்று வருகின்ற ஒரு பாதையாக இருக்கிறது. அதிக சுற்றுலா பயணிகள் நெடுந்தீவை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. ஆகவே அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலமான நிலையிலே காணப்படுகின்றன. ஆகவே இந்த கடற்கரைகளை பயன்படுத்த முடியாது, இந்த துறைகளை பயன்படுத்த முடியாது. ஆனால் இந்த ஊர்காவல் துறைமுகமாக இருக்கலாம் அல்லது கண்ணகி துறைமுகமாக இருக்கலாம், இந்த துறைமுகத்திலே காணப்படுகின்ற சில குறைபாடுகள் சுட்டி காட்டப்பட வேண்டியவையாக காணப்படுகின்றன. இங்கே கடற்படையினுடைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் மந்த நிலையில் தான் காணப்படுகின்றன என்பது உங்களுடைய ஒரு அவதானிப்பாக இருக்கிறது. இந்த கண்ணகி துறைமுகத்தினூடாக நீங்கள் அனலதீவிற்கு செல்லலாம் அல்லது எழுவை தீவிற்கு செல்லலாம். தீவிற்கு செல்லுகிற போது அங்கே யார் செல்கிறார்கள், அந்த தீவிற்குள்ளே யார் பிரவேசிக்கிறார்கள், தீவில இருந்து யார் வெளியேறுகிறார்கள், அதாவது அந்த தீவை பூர்வீகமாக கொண்டு அங்கே பதிவு செய்யப்பட்டு வாழ்ந்து வருகின்ற மக்கள் அல்லாத வேறு யாராவது தீவிற்குள்ளே நுழைகிற போது எந்த விதமான கண்காணிப்புகளோ பதிவு செய்தல்களோ அங்கே காணப்படவில்லை என்பது இந்த இடத்திலே சுட்டி காட்டப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு நிலையிலே இந்த தீவுகள் கூட பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கிற ஒரு ஐயம் எழுகிறது.